ஸோ இப்போ ஆரா அப்படின்றது நம்மளோட சக்தி வளையம் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் நம்மளுக்கு பாதுகாப்பு சக்தி வளையம். இப்போ நம்ம இந்த பூமியில வாழ்றோம் அப்படின்னும் போது நம்மளை பாதுகாக்கிற இந்த ஆஹ் இந்த ஒரு விஷயம்தான் இந்த சக்தி வளையம் ஆரா. இந்த ஆரா இல்லைன்னா நம்ம வந்து இவ்வளோ பீஸ்ஃபுல்லா இங்க வாழவே முடியாது. ஏன்னா உலகத்துல பார்த்தோம்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்றது நிறைய இருக்கு. ஆரா அப்படின்ற பாதுகாப்பு வளையம் உங்களுக்கு இல்லைன்னா நெகட்டிவ் வந்து உங்களை தாக்கிட்டே இருக்கும், பாசிட்டிவ் வந்து உங்களுக்கு தாக்கும். பாசிட்டிவ் தாக்கணும் தாக்கம் அப்படின்றது இருக்காது, பட் நெகட்டிவ் தாக்க தாக்கம் அப்படின்றது அதிகமா இருக்கும். இப்போ உலகத்துல பாசிட்டிவ் அதிகமா இருக்கா, நெகட்டிவ் அதிகமா இருக்கா? ஸோ அந்த நெகட்டிவிட்டில இருந்து நம்மளை பாதுகாக்கிறது நான் ஆரா தான். நம்மளை சுத்தி இருக்கிற இந்த ஆரா தான். இப்போ சின்ன வயசுல எல்லாம் நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, ஆஹ் கெட்டவங்க பக்கத்துல போய் உட்காராத, அவங்க கூட பழகாத, அவங்க பக்கத்துலயே போகாத சொல்லுவாங்களா இல்லையா? தாத்தா பாட்டி எல்லாம் கேட்டிருக்கீங்களா?
நாங்களும் சொல்லியிருக்கோம் எங்க பேரங்க.
சொல்றாங்க இல்லையா? நீங்களும் சொல்றீங்க இல்லையா? கரெக்ட். அது ரொம்ப ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். ஏன்னா நம்ம ஆரா அப்படின்றது நம்மளை சுத்தி ஒரு ஒரு அடிக்கு விரிஞ்சிருக்குல்ல. இப்ப நம்ம ஒருத்தரோட பக்கத்துல நம்ம இப்படி ஒட்டி உட்காரும் போது என்ன ஆகுது, அவங்க ஆறாவும் நம்ம ஆறாவும் மிக்ஸ் ஆயிடுது. சரிங்களா? அது மிக்ஸ் ஆகும்போது என்ன ஆகுது, அவங்களுக்குள்ள இருக்கிற பழக்க வழக்கங்கள் நமக்குள்ள இருக்கிறது எல்லாமே அங்க மிக்ஸ் ஆயிடுது. ஸோ இங்க ஆஹ் பாசிட்டிவை விட நெகட்டிவ் தான் சக்தி அதிகம். நெகட்டிவ் தான் உடனே ஒட்டிக்கும். பாசிட்டிவ் ஒட்டணும்னா கொஞ்சம் நேரம் எடுக்கும். ஆனா நெகட்டிவ் மட்டும் ஈஸியா ஒட்டும் எல்லாருக்கும். அது எல்லாருமே பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ நெகட்டிவ்னா சீக்கிரமா, இப்போ ஒரு நெகட்டிவ் இன்ஃபர்மேஷன் நான் இங்க கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, நான் வீட்டுக்கு போறதுக்குள்ள ஊரெல்லாம் பரவிடும் அது.
மேடம் சொன்னாங்க, இதெல்லாம் சொல்லி கொடுத்தேன்.
அதுவே நான் நான் வந்து பாசிட்டிவ் சொன்னேன்னா இங்க இருக்கிற ப எல்லாருக்கும் கூட மண்டையில ஏறாது. அதுதான் நெகட்டிவோட ஃபாஸ்ட்னஸ் அப்படின்னு சொல்லுது. அவ்வளோ ஃபாஸ்டா நெகட்டிவ் வரும். ஸோ இதுலேருந்து நம்மளை காப்பாத்துறது இந்த ஆரா தான்.
ஆறா.
அண்ட் வந்து ஆரா வந்து நம்ம ஏழு உடலோட எல்லா ரேடியேஷன் காட்டுது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ ஏழு உடல் அப்படின்னும் போது ஜென்ரலாக நான் மெடிடேட்டர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு உடலோட ரிஃப்ளெக்ஷன் தான் சொல்லணும்னா ஃபிசிக்கல், எமோஷன், மென்டல், இந்த மூணு உடலோட ரிஃப்ளெக்ஷன் தான் ஆறால இருக்கும் ஜென்ரலான பீப்புளுக்கு.
இன்னும் தியான சாதனை பண்ணலை, இன்னும் சாதாரண உலகத்துல சாதாரண வாழ்க்கை தான் வாழ்றோம் அப்படின்றவங்களுக்கு ஃபிசிக்கல், எமோஷ்னல், மென்டல். ஃபிசிக்கல் அப்படின்னா உடலுக்குரிய உடலுக்கு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் ஆறால ரிஃப்ளெக்ட் ஆகும். எனக்கு வந்து இந்த கையில ஏதோ தடயம் இருக்குன்னா இந்த தடயத்துக்கு ஏற்ற ரிஃப்ளெக்ஷன் ஆறால இருக்கும். எனக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்குன்னா அதுக்கேற்ற ரிஃப்ளெக்ஷன் ஆறால இருக்கும். ஸோ அந்த உடலுக்கு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் ஆறால நமக்கு தெரியும். அதே மாதிரி எமோஷ்னல் சொன்னேன், எனக்கு கோபம் இருக்கு, இல்லை பயம் இருக்கு, சந்தோஷம் இருக்கு, இந்த மாதிரி எந்த எமோஷன் ஆனாலும் அதுவும் ஆறால ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ ஆறால ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்றது எப்படின்னா கலர்ஸ், கலர்ஸ் மூலமாக அது ரிஃப்ளெக்ட் ஆகுது. அண்ட் வந்து மென்டல் திங்ஸ், இப்போ மென்டல் டென்ஷனு, ஸ்ட்ரெஸ்ஸு, ஸ்ட்ரெயின், இல்லை லவ், எது வேணால் நீங்கள் வச்சுக்கோங்க, எவ்வளோ எல்லா டைப் ஆஃப் எல்லா எமோஷன்ஸும் கூட ஆறால ரிஃப்ளெக்ட் ஆகும். ஒரு தீர்க்கதர்ஷி நம்மளை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நிறைய சாமியார்கள் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் வந்து அவர்கிட்ட போனா போதுமா, என் விஷயம் எல்லாம் புட்டு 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 வைக்கிறாரு, அவர் பெரிய மகானு அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலை போய் விழுந்துடுறான். கரெக்டா? அங்க என்ன அவருக்கு தெரியுதுன்னா அவங்க ஆறால பாக்குறாங்க. உங்க ஆறா பார்த்தால உங்க பிசிக்கல் பாடி, எமோஷனல் பாடி எல்லாமே அங்க தெரியுது. ஸோ அவங்க ஏதோ ஒரு மாய மந்திரம் பண்ணல, ஆறாவை ரீட் பண்ணக்கூடிய சக்தி அவங்க வந்து சாதிச்சிருக்காங்க. தியான சாதனையிலேயே அது சாதி சாதிச்சிருக்காங்க. ஸோ அவங்க உங்களை பார்த்த உடனே உனக்கு உடல்ல இந்த நோய் இருக்கு, மனசுல இந்த கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப நீங்க என்ன பண்றீங்க, அவங்க சொன்ன பூஜை எல்லாம் பண்றீங்க, அவங்க கேட்ட காசெல்லாம் கொடுத்துறீங்க, அவங்க காலில் விழுறீங்க, அவங்க கொடுத்த விபூதி எடுத்து பூசுக்கிறீங்க, தாயத்தை எடுத்து கட்டுக்கிறீங்க, கழுத்துல கட்டுறீங்க, இல்லை நீ கட்டிக்கோ, வீட்டுல எல்லாருக்கும் ஒரு லிஸ்ட் போட்டு கொடுத்துட்றீங்க இல்லையா? அங்க நடக்கிறது இதுதான், வேற எதுவும் கிடையாது. அவங்க வந்து ஆஹ் கொஞ்சம் தியான சாதனை செஞ்சு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. நீங்க தியான சாதனை செஞ்சா உங்களுக்கும் இதெல்லாம் தெரியும், சரிங்களா? வேற எதுவுமே வந்து அங்க ஆஹ் பெரிய மர்மம் எதுவும் இல்லை. இப்போ நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவல்ல, நல்ல ஸ்பிரிச்சுவாலிட்டியில சாதனை செஞ்சு நிறைய Meditation செஞ்சு நிறைய நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சு ரொம்ப வருஷமா அதுலேயே தங்கி இருக்கிறவங்களுக்கு ஆஹ் இன்னும் மற்ற உடல்கள் நான் சொன்ன மாதிரி காரண உடல், மகா காரண உடல், அந்த ஆகாஷிக், நிர்வாணிக், இது எல்லாமே அவங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது எத்ரிக்ல, சரி சாரி ஆறால ஆறால ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்போ அந்த உடல்கள் எல்லாம் என்னன்னா முன் பிறவிகளோட எல்லா விஷயங்களும் அதுல இருக்கு. ஸோ இந்த பிறப்பு நான் ஏன் எடுத்திருக்கேன், இங்க நான் இந்த பிறப்புல நான் என்ன பண்ணணும், ஸோ இப்படி பல ஞானம், பல விஷயங்கள், இந்த உலகத்துக்கு அப்பாற்பட்ட பல விஷயங்களும் அந்த எல்லா உடல்கள்ல இருந்து நம்ம எடுக்கிறோம். இப்ப வந்து ஆஹ் இன் இங்க பௌதிக உடல், இந்த பிசிக்கல் பாடி, ஆஸ்ட்ரல் பாடி அளவுல பார்க்கும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. இப்போ ஆஸ்ட்ரல் டிராவல் அப்படின்றது கனவுல நம்ம பார்க்குறோம். இதுவே வந்து நம்ம தியானத்துல ஆஸ்ட்ரல் டிராவல் பண்றோம் அப்படின்னா அது ஞானம். அங்க ஞானம் எப்படி வருதுன்னா, ஆஸ்ட்ரல் பாடி வந்து நீங்க இங்க தியானத்துல உட்கார்றீங்க, தியானத்துல எவ்வளவு நேரம் இங்க வந்து நீங்க உட்கார்றீங்களோ எனர்ஜிஸ் வந்து ரைஸ் ஆகுது. நம்ம உட்கார்ந்த உடனே ஒண்ணுமே தெரியாது. நம்ம வந்து நம்ம ஓகேன்னு சொல்லும் போது ஒரு ஆஹ் ஜிவ்வுன்னு ஒரு எனர்ஜி இப்படி இறங்குதா இல்லையா? நம்ம இயல்பான நிலைக்கு வரும்போது, ரிவர்ஸ் வரும்போது, நம்ம கண் திறக்கணும் இல்லை இயல்பான நிலைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கும் போது ஜிவ்வுன்னு அப்படியே இறங்கி நார்மல் ஆகுது இல்லையா? ஸோ அப்போ இங்கே என்ன ஆகுது? எனர்ஜிஸ் வந்து ஜீரோல இருக்கும். நம்ம இப்போ எல்லாமே ஜீரோல இருக்கும். தியானத்துல என்ன ஆகுது? கொஞ்சம் கொஞ்சமா ரைஸ் ஆகுது. நம்ம ஹண்ட்ரடு டூ ஹண்ட்ரட் அப்படி ரைஸ் ஆகுது. அந்த மாதிரி தியானத்துல உட்காரும் போது எனர்ஜி ரைஸ் ஆகிட்டே இருக்கு. எனர்ஜி ரைஸ் ஆக ஆக ஆஸ்ட்ரல் பாடி ஹையர் வேர்ல்ட்ஸ்க்கு போகுது. ஒரு ஹண்ட்ரட் வரைக்கும் எனர்ஜி ரைஸ்னா கொஞ்சம் கீழே இருக்கிற ஆஸ்ட்ரல் வேர்ல்ட்ஸ்ல தான் சுத்தும். Hundred, two hundred, three hundred, thousand போகுது வச்சுக்கோங்க. அந்த தௌசண்ட்னா ஹையர் வேர்ல்ட்ஸு, நல்ல மேலுலகங்களுக்கு ஆஸ்ட்ரல் பாடி போகுது. ஸோ நம்ம இங்கே உட்காந்து இங்கே எனர்ஜி ரைஸ் பண்ணாலே ஆஸ்ட்ரல் பாடி எந்த உலகத்துக்கு போகணும் அப்படின்னாலும் அது போகும். ஸோ ஆஸ்ட்ரல் பாடி எங்கெல்லாம் போகுதோ அங்கே இருக்கிற ஞானம் எல்லாமே அது ரிசீவ் பண்ணுது, அங்கே இருக்கிற சக்தி எல்லாமே ரிசீவ் பண்ணுது. ஸோ ஒரு லாங் Meditation, இங்கே குரூப் Meditation எல்லாம் நம்ம பண்ணுறோன்னா கண் திறந்த உடனே இப்படி தெம்பா எப்படி இருக்கோம்னா, சூக்ஷ்ம உடல் போய் எல்லா எனர்ஜியை எடுத்துக்கிட்டு இங்கே உடலுக்கு வரும்போது இந்த எனர்ஜி பாடிக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது. அது சேமிக்கிற அந்த எனர்ஜி எல்லாமே இங்கே வருது. தூக்கம் கூட சேம். இப்போ நம்ம தூங்குறோம், எவ்வளோ டயர்டாக இருக்கோம்ல டெய்லி, கண் முழிச்சதும் தெம்பாயிடுறோமா இல்லையா? அந்த டயர்ட்னஸ் எப்படி வந்து போச்சுன்னா, ஆஸ்ட்ரல் பாடி எடுத்துட்டு வர எனர்ஜியை இங்கே கொடுக்குது, பாடிக்கு, உடலுக்கு கொடுக்குது. அது எடுத்துட்டு வந்து இங்கே கொடுக்குது. இதுதான் தினமும் நடக்குது. பட் ஆனால் அந்த விழிப்பு நமக்கு இல்லை. ஸோ இனிமே கவனிச்சு பாருங்க, தூங்காம ட்ரை பண்ணி பாருங்க, தூங்கி ட்ரை பண்ணி பாருங்க. அதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ ஞானம் தெரிஞ்ச அப்புறமா அது வந்து யோசிச்சு பார்க்கும்போது அழகா புரியும்.
அதுக்கு முன்னாடி எதுதான் நடக்குது என்னதான் நடக்குது ஒன்றும் தெரியல, முடியல, தூங்குனேன், கண் திறந்தா நல்லா இருக்கு, அவ்வளோதான். இன்னும் டயர்டா இருக்கா, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தூக்கமே வரல அப்படின்வாங்க. அவங்க ஒரு அவங்களோட நிலை எப்படி இருக்கும்?
ரொம்ப டயர்டாக தெரியும்.
ரொம்ப டயர்டா, நீங்க வாய் கொடுத்தாலே உங்களை திட்டி தீத்துருவாங்க, கரெக்டா? ஏன்னா எனர்ஜி இல்லை, உடல்ல சக்தி இல்லை.
இல்லை.
சக்தி இல்லாத போது யாராவது கிடைச்சா போதும், அவங்கள வந்து கடிச்சு கொதறி ஏதாவது பண்ணிடலாம் அப்படின்னு இருப்பாங்க. ஸோ இதுதான் நம்ம வந்து அந்த சக்தி சேர்க்கிற விஷயங்கள். இதுதான் தியானம்.
தியானம்.
தியானத்துல நீங்க உட்காரும்போது ஆஸ்ட்ரல் பாடி எல்லா உலகத்துக்கும் டிராவல் பண்ணக்கூடிய அதோட கெப்பாசிட்டி அதுக்கு இருக்கு. இங்க வந்து ஆஹ் ஏன் எல்லாருக்குமே எல்லாம் தெரியலன்னா நம்மளை நாம லிமிட் பண்ணிக்கிறோம். ஐயோ அதெல்லாம் மகான்கள் தான் மேலுலகங்களுக்கு எல்லாம் போவாங்க, நம்மளால முடியுமா அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா நீங்க ஒரு ஆஹ் ஒரு கோடு வரைஞ்சிட்டீங்க ஒரு இடத்துல. ஆஸ்ட்ரல் பாடி போனாலும் அந்த கோட்டுக்கிட்டேயே நிற்கும், அதை தாண்டி போகாது.
அந்த கோட்டுக்கு கீழே நினைக்கக்கூடாது,
ஸோ எப்பவுமே உங்களை நீங்க குறைவா நினைச்சு எடை போடாதீங்க.
நினைக்கக்கூடாது.
எல்லாருக்குமே எல்லாமே பாசிபிள். ஓகே, ஸோ இப்போ எல்லாருமே எல்லாருக்குமே எல்லா பாடி பார்ட்ஸ் எப்படி இருக்கோ எல்லாருக்குமே ஆஸ்ட்ரல் பாடி இருக்கு, ஏழு உடல்கள் இருக்கு, ஏழு உடல்களோட சிறப்பு எல்லாருக்குமே இருக்கு. ஸோ அதுக்கு தான் நம்ம சொல்றது பிஎஸ்எஸ்எம்ல நீங்க தான் கடவுள், நீங்க கடவுள், நான் கடவுள், எல்லாருமே கடவுள் அப்படின்னு சொல்றது. அது உணரணும். நம்ம சொல்றோம் அப்படின்னா அது பொய் கிடையாது. ஒரு சொசைட்டில இவ்வளோ அப்பாட்டமா you are God அப்படின்னு சொல்றாங்கன்னா, சும்மா சொல்றாங்கன்னா அடிச்சுட்டு போயிட்டீங்கன்னா அவ்வளவுதான். இவ்வளோ சொல்றாங்களே, நீங்க ஆராய்ச்சி பண்ணுங்க, உட்காருங்க. உட்கார்ந்து நீங்க ஆராய்ச்சி பண்ணும்போது நீங்க கடவுள் அப்படின்றது உங்களுக்கு புரியும். அது உணரணும். அது உணரும் போது உங்களுக்கு எதுவுமே வந்து யார் மேலேயும் கோவமோ யார் மேலேயும் ஒரு தேவையில்லாத எமோஷன் வராது. அது உணரணும், சரிங்களா? அது உணரும் போது நான் கடவுள் அப்படின்னும் போது நீங்களும் கடவுள் தான், எல்லாருமே கடவுள் தான். ஸோ இப்போ இங்க டிஃப்ரென்ஸ் என்னன்னா, நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்க தெரிஞ்சுக்கல. அந்த தெரிஞ்சுக்கிற விஷயம்தான் தியானம். நான் வந்து தியானத்தால தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு வந்து யாரோ வந்து ஏதோ உபதேசம் வந்து ஒரு மேஜிக் பண்ணி எதுவும் பண்ணல, நானா தான் தெரிஞ்சுக்கிட்டேன், நானா தான் தியானம் பண்ணி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, உணர உணர்வது அப்படின்றது அது உங்களோட பர்சனல் விஷயம்.
உணர்வை வந்து யாரும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. லாங் மெடிடேஷன்ஸ் லாங் மெடிடேஷன்ஸ் இங்கே நான் சொன்னேன் இல்லையா, ஹையர் எனர்ஜிஸ் போகணும். ஹையர் எனர்ஜிஸ் எப்படி போகும்? தியானத்தில் கண்டினியூஸாக உட்காரணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் உட்காருறீங்கன்னா எனர்ஜி லெவல் ஜீரோலேருந்து ஹண்ட்ரடுக்கு போகுது. செகண்ட் ஒன் ஹவர் அப்படியே கண்டினியூ பண்ணிங்கன்னா செகண்ட் ஒன் ஹவர்ஸில் ஒன் ஹவரில் வந்து தௌசண்ட்ஸாக மாறுது energy. Third one hour continue பண்ணுறீங்கன்னா டென் தௌசண்ட்ஸ், லேக்ஸ், அப்படி லேக்ஸ், டென் லேக்ஸ், க்ரோர்ஸ் அப்படி போகணும் எனர்ஜி லெவல். அப்படி போகும்போது தான் உங்களுக்கு ஆஸ்ட்ரல் பாடி ஹையர் வேர்ல்ட்ஸுக்கு போகும். நீங்கள் கண் திறந்து திரும்ப அங்கே இங்கே போயிட்டு அலைஞ்சிட்டு திரும்ப உட்காருங்கன்னா திரும்ப அது ஜீரோ, அது நோ ப்ராப்ளம்.
ம். இல்ல இல்ல அந்த பொசிஷன்லயே இருப்போம். சம்டைம்ஸ் வந்து நம்மளால வந்துட்டு கால் மரத்து போறது தெரியும்.
ஏன்னா ஆஸ்ட்ரல் வந்து அது நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கும். நம்ம கண் திறக்கிறோமா இல்லையா அது வந்து வந்து பார்க்கும். அதுக்கு இதே வேலை. அதுக்கு அது உங்களை நம்பாது. அது நீங்க அதை நம்ப மாட்டீங்க, அது உங்களை நம்பாது. போஸ்டர் வந்து கம்ஃபர்டா இல்லாத போதுதான் கால் மரத்து போறது இதெல்லாமே வந்து தோன்றது. அப்போ நீங்க கொஞ்சம் உங்க பொசிஷனை வந்து மாத்தி உட்காந்துடுறதோ இல்லை கொஞ்சம் சாஃப்டான பில்லோ வச்சுக்கிறதோ இது மாதிரி பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது எத்தனை ஹவர்ஸ் ஆனாலும் உடல் வந்து உங்களுக்கு ஆஹ் அசைவே கொடுக்காது, மூமெண்ட்டே கொடுக்காது. இங்க என்னன்னா டீப் Meditation போயிட்டோம் அப்படின்னா கான்ஷியஸ் வந்து வெளியேறிடும், சூக்ஷ்ம உடல் கான்ஷியஸ் போயிடும். நம்ம வந்து டைம் ஜோனை தாண்டி போயிடுறோம். இப்போ இங்க நீங்க விழிப்புணர்வு உடல்ல இருக்கிற வரைக்கும் தான் நேரம் காலம் எல்லாமே. இந்த விழிப்புணர்வு வெளியே போயிடுச்சு அப்படின்னா அங்க நேரம் போறது தெரியாது. இப்போ நீங்க சூக்ஷ்ம உடல்ல நீங்க எத்தனை நேரம் எத் எவ்வளோ எங்கெங்கெல்லாம் சுத்துறீங்க, எதெல்லாம் பண்றீங்க, திரும்ப வந்து உடலுக்கு வந்து சேரும்போது பாத்தீங்கன்னா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆயிருக்கும். அவ்வளோ மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆனது நமக்கு ஒரு ஒரு நொடி மாதிரி தான் இருக்கும், ஒண்ணுமே தெரியாது. அவ்வளோ டீப் அவ்வளோ டீப் ஸ்டேட்டுக்கு நாம போகணும். அவ்வளோ டீப் ஸ்டேட்டுக்கு போகணும்னா மனம், அதுக்கு காரணம் மனம்தான். நம்ம மூணு மணி நே நிறைய பேர் வந்து மூணு மணி நேரம் ஆறு மணி நேரம் உட்காருவாங்க. ஆனா ஒன்றும் டீப் ஸ்டேட் இருக்காது, எந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றும் அவங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்காது, ஒரு நார்மலாக இருக்கும். ஏன்னா வயசு ஆக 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 பொட்டன்ஷியல் கம்மி பாடிக்கு. இப்போ இந்த குழந்தை வந்து பத்து நிமிஷம் பண்ணால் போதும், அவங்க வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பண்ணால் போதும். ஸோ இங்கே இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ஹாஃப் ஹாஃப் அன் ஹவர் பண்ணாலே அந்த டீப் ஸ்டேட் அச்சீவ் பண்ணிடலாம். ஸோ வயசு ஏற ஏற இப்போ இவங்க பெரியவங்க இருக்காங்க, இவங்க எல்லாம் பண்ணும்போது மூணு மணி நேரம் உட்காந்தாலே நம்ம ஒன் ஹவர் பண்ணுற மாதிரி.
ஆமா.
அப்படியே எனக்கு.
அதுதான், ஏன்னா பாடியோட கெப்பாசிட்டி சக்திகள் குறையுது இல்லையா, அந்த கெப்பாசிட்டி இல்லை. ஸோ எவ்வளோ சின்ன வயசுல நீங்கள் வந்து Meditation ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ கொஞ்சமான டைம்லயே ந நிறைய பலன், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்குது. அதுக்கு தான் பி ஏர்லி. இவங்களுக்கெல்லாம் இப்போவே ஹேபிட் பண்ணிடுங்க. இப்போ இவங்க எல்லாம் இப்பயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலி லைஃப்க்கு அவங்க வரும்போது அவங்க திரும்ப உட்கார்ந்து இந்த மாதிரி மணிக்கணக்காக தியானம் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் அவங்களுக்கு எப்போ வந்து தேவையோ இப்படி கண்ணை மூடி ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இருந்து கண்ணை திறந்துட்டால அச்சீவ் பண்ணிடுவாங்க. அவ்வளோ லெவலுக்கு அவங்க வந்து போயிடுவாங்க. ஸோ சில்ட்ரன் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். சில்ட்ரன் இப்பயே பண்ணணும். அவங்க பண்ணும்போது தான் அவங்களுக்கு நல்ல எஃபெக்ட். யங்ஸ்டர்ஸ் கூட நிறைய பண்ணும்போது அவங்களுக்கு ஜாபோ இல்லை அவங்க லைஃப் டேர்னிங் பாயிண்ட்ஸ் இது எதுவும் புரியாது. நிறைய எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் உலகத்தில் நைன்டி நைன் பர்சன்ட் பீப்புளுக்கு நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், எந்த விஷயத்துல நம்ம போகணும், எந்த சப்ஜெக்ட் எடுக்கணும், மெயினாக நெக்ஸ்ட் டென்த்தில் ஆகுது, ப்ளஸ் டூ ஆகுது, நம்ம எந்த சப்ஜெக்ட் எடுக்கணும், எப்படி போகணும், கன்ஃபியூஷன்ஸ் வந்து டன்ஸ் டன்ஸாக இருக்கும். ஸோ நீங்கள் Meditation அப்படின்ற ஒரு கருவியை நீங்கள் நம்புறீங்கன்னா உங்களோட பர்பஸில் நீங்கள் எது செய்யணுமோ அது டைரெக்டாக அது மட்டும்தான் உங்களுக்கு காட்டும். கன்ஃபியூஷனே இருக்காது. நான் வந்து ஒரு சயின்ஸ் குரூப் எடுக்கணும் அப்படின்னா யார் வந்து என்ன தான் தொல்லை பண்ணாலும் நான் சயின்ஸ் தான் எடுப்பேன், ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. ஸோ இந்த பவர் வந்து உங்களுக்கு Meditation தான் கொடுக்கும். அது டென்த் ஆகட்டும், ப்ளஸ் டூ ஆகட்டும், இல்லை ப்ளஸ் டூ முடிஞ்சுட்டு ஒரு ஜாப் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க ஆகட்டும். இப்போ ஜா எல்லாருமே வந்து ஜாப் ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து நான் வந்து பிஸ்னஸ் தான் பண்ணுவேன் அப்படின்வாங்க. ஸோ பிஸ்னஸ் பண்ணணுமா, ஜாப் பண்ணணுமா, எல்லாமே வந்து சோலோட பிளான் இருக்கு. அந்த சோலோட பிளான் புரியணும்னா கிளாரிட்டி இருக்கணும் எங்கள் மைண்டில். ஸோ மைண்ட் எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கோ உங்களோட பர்பஸ் அது காட்டிகிட்டே இருக்கும். இப்போ வந்து ஒரு கண்ணாடி இருக்கு, கண்ணாடி மேலே தூசி இருந்தால் அது நம்மளை நம் நமக்கு காட்டுமா? அந்த கண்ணாடி வந்து தொடச்சி வச்சாதான் நம்மளோட விஷன் நம்ம வந்து கரெக்டாக பார்த்து நம்ம நல்லா அலங்காரம் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி தான் மனம் என்பது ஆன்மாவோட கண்ணாடி. ஸோ மனசை வந்து எவ்வளோ க்ளீனாக நீங்கள் தொடச்சி வச்சிருக்கீங்களோ, எவ்வளோ நீட்டாக வச்சிருக்கீங்களோ மனசு, ஆன்மாவோட எல்லா, அப்படி ஆன்மானா நாம தான் திரும்ப அதுவும் உங்க சோல் பர்பஸ் அங்க வெட்ட வெளிச்சமா தெரியும். உங்க மனசு வெட்ட வெளிச்சமா உங்களுக்கு காட்டுது. அது மன உள்ளே இருந்து நமக்கு ஒரு விஷயம் வந்து ஆமான்னு சொல்லிட்டாக்கா வேற வெளிப்புறமா யார் எது சொன்னாலும் நம்ம கேட்போமா? எனக்கு இதுதான் படுது, நான் இதான் செய்வேன் அப்படிதானே உட்காருவோம்.
இப்படிதான் இருக்கு.
இப்போ நிறைய பேருக்கு வந்து அது புரியாது. ஆ
சொல்றாங்கல்ல, அவங்க ரொம்ப பிடிவாதம் பிடிச்சா
அது பிடிவாதம், அது யார் என்ன சொல்லி போட்டோம், இவ இவங்களுக்கு இவங்க அவங்க நினைச்சது அவங்க பண்ணும்போது அவங்க வாழ்க்கை கரெக்டா இருக்கா இல்லையா? இப்போ உங்களோட மனசு மத்தவங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க எது சொன்னாலும் சொல்லிட்டு போட்டோம். உங்களோட வாழ்க்கை, உங்களோட மனசு, உங்களோட பாதை, உங்க வாழ்க்கை உங்களுக்கு காட்டுது. மத்தவங்க வாழ்க்கை நீங்க வாழலையே, அப்ப அவங்க பேச்சு நீங்க கேட்கணும்னே இல்ல.
சொல்றவங்களே தெளிவில்லாதவங்க.
இல்ல அந்த கன்ஃபியூஷன் எடுத்துக்க. ஏன்னா எப்பவுமே உள் ஆள் மனசுல இருந்து வர வர விஷயங்கள் வந்து எத்தனை பேர் வந்து குழப்பினாலும் நம்ம குழப்ப மாட்டோம், குழம்ப மாட்டோம், ஸ்ட்ராங்கா நிற்போம். ஸோ அந்த ஒரு கனெக்ஷன், இன்னர் கனெக்ஷன் அப்படின்றது மெடிடேஷனால தான் வரும்.
வர முடியாம
அதெல்லாம் ஏன்னா மேடம், உடம்புல வந்து நிறைய தடைகள். நீங்க வரும்போதே இந்த பிறவியில நான் நிறைய கர்மா கழிக்கணும் அப்படின்னு நிறைய தடைகளை எடுத்துட்டு வந்திருக்கீங்க. ஒவ்வொரு தடைக்கும் அந்த எனர்ஜி போட்டு போட்டு அடிக்கும். அதை அடிக்கும் போது பாடியில மூமெண்ட்ஸு, அந்த மாதிரி சாயிறது, ஆடுறது, இதெல்லாம் நடக்கும். இப்போ நான் ஃபர்ஸ்ட்லயே சொன்னேன் இல்லையா, எனர்ஜி வந்து நல்லா ஃப்ரீயா போகும்போது நமக்கு உட்கார்ந்ததே தெரியாது. ஃபர்ஸ்ட்ல வந்து இடிக்குது, அப்ப வந்து இங்க குத்துது அங்க குத்துது எல்லாம் சொல்றேன். உங்களுக்கு எல்லாருக்கும் இங்க குத்துறது அது நார்மலு. பட் ஆனா உங்களுக்கு உடம்பெல்லாமே அந்த மாதிரி இருக்குன்னா உடம்பெல்லாமே அவ்வளவு தடைகள் இருக்கு.
கழுத்தெல்லாம் கூட திரு தன்னாலே திரும்ப எனக்கு.
ஆஹ் அது எல்லாமே வந்து ஆஹ் கர்மாவோட இதுதான் தாக்கங்கள் தான். கர்மா கர்மா தாக்கங்கள் எல்லாமே தடைகளா உடல்ல இருக்கும். தியானம் செய்யும் போது எண்பது சதவிகிதம் தடைகள் எல்லாமே வந்து நீக்கப்படுது. அப்படின்னா எயிட்டி பர்சன்ட் உங்க கர்மா வந்து தியான சக்தியில கழியுது. இருபது பர்சன்ட் தான் நீங்க அனுபவிக்கிறீங்க. நீங்க வலி வந்துடுதுன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த வலி என்னன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட். அதுவே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்திருந்தா நீங்க உயிரோட இருந்திருப்பீங்களா இல்லையான்னு தெரியாது. அது அது நினைச்சுக்கோங்க. ஸோ தியானத்துக்கு தான் திரும்ப thank பண்ணணும். தியானத்துல உங்களுக்கு வர வலிகள் டுவெண்ட்டி பர்சன்ட் தான். எயிட்டி பர்சன்ட் உங்க கர்மா தியான சக்தி கழிச்சிரும். டுவெண்ட்டி பர்சன்ட் தான் நீங்க அனுபவிக்கிறீங்க. இது எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க. ஸோ தியானத்துல எயிட்டி பர்சன்ட் கர்மா கழியுது, டுவெண்ட்டி பர்சன்ட் நம்ம ஏன் அனுபவிக்கணும்னா, அதை அனுபவிக்கல அப்படின்னா திரும்ப அதே தப்பு பண்ணுவோம். அதனால நமக்கு போனஸ் அது தியானம் வந்து அந்த போனஸா இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் அனுபவி. இதுவே நீ ஹண்ட்ரட் பர்சன்ட் அனுபவிக்கணும்னா அந்த வலி எப்படி இருந்திருக்கும் பார்த்துக்கோ அப்படின்னு வந்து நமக்கு சொல்றது தான். அது எல்லாமே லெசன்ஸ் தான். மெடிசன் வேண்டாம்.
நான் எதுவுமே எடுக்கல.
மெடிசன் எடுத்துக்கிட்டீங்கன்னா திரும்ப அந்த தடைகளை நீங்க வந்து திரும்ப சேமிக்கிறீங்க, திரும்ப காப்பாத்தி சேமிக்கிறீங்க.
நான்
அது திரும்ப இன்னொரு பிறவியில இதே தான் ரிப்பீட் ஆகும்.
டைரக்டா மருத்துவமனை எடுத்துக்கிறேன்.
நம்ம ஒரு ப்ராப்பராக நிறைய நிறைய Meditation பண்ணீங்கன்னா மருந்து வேண்டாம்.
இல்ல
நீங்க ஒன் ஹவர் தான் பண்ண முடியுதுன்னா கொஞ்சம் மருந்து எடுத்துக்கோங்க, உடனே நிப்பாட்ட வேண்டாம். நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க, ஆரா அப்படின்றது இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தோம் இல்லையா. ஸோ ஆரா அப்படின்றதுல நம்மளோட தேவையில்லாத குணங்கள், செயல்கள், எண்ணங்கள் அதால் ஒரு ஹோல் விழுது. ஹோல்ஸ் அப்படின்றது ஓட்டை ஆகுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு உங்களுக்கு ஒருத்தரை வந்து பிடிக்கல, எனக்கு வந்து உமாவை பார்த்தாலே பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க. இங்கே ஆறால எனக்கும் ஓட்டை விழும், அதுக்கும் ஓட்டை விழும். அந்த ஓட்டை வழியா எங்களோட விரோதம் இன்னும் ஸ்ட்ராங் ஆயிட்டே வரும். ஸோ அந்த மாதிரி எல்லாருமே வந்து யாரை விரும்புகிறீங்களோ விரும்புகிற விரும்புறது அது வேற டிஃப்ரெண்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு பேட் திங்க்கும் ஒவ்வொரு ஹோல், அந்த ஹோல் கனெக்ஷன் அந்த நபருக்கு போயிடுது. அவங்க உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, இங்கே ஒன்றும் நமக்கு பக்கத்தில் இருக்கணும் இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உலகத்தில் எங்கே இருந்தாலும் நீங்கள் வெறுக்கிறவரோட ஆறாலையும் உங்கள் ஆறாக்கும் ஓட்டை விழுந்து அந்த கனெக்ஷன் ஆகிடும். ஸோ நீங்கள் பார்க்குறீங்க ஒருத்தரை வெறுக்கிறீங்கன்னா அந்த வெறுப்பு இன்னும் இன்னும் ஜாஸ்தி ஆகுதா? அது because of அந்த ஆறா ஓட்டை வழியாக அந்த டியூப் ஃபார்ம், அந்த ஃபார்மேஷன் ஆகிடும். அது ஆகும்போது அப்படி தான் எல்லாருக்குமே ஆகும். ஸோ இங்கே ஒரு கோபம் வருது, ஒரு வெறுப்பு வருது, ஒருத்தரோட நம்ம ஏதாவது சீட் பண்ணணும், ஏமாற்றணும். ஒரு நபர் வந்து ஒருத்தரை வந்து நிறைய பணத்தை வந்து ஏமாத்திடுறாரு, பணம் வருது. ஆனால் அவருக்கு அந்த பணம் ஏமாத்துறதால எத்தனை ஹோல்ஸ் ஆறால விழுதுன்னு அவருக்கே தெரியாது. ஸோ நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு ஒருத்தருக்கு வந்து கோபம் வந்தால் ஒரு ரொம்ப வெறித்தனமாக வந்து ஆயிடுறாங்க, ஒரு அனிமல் மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த கோபம் அப்படின்ற ஓட்டை ஆறால இருக்கிறதால அதுக்கு கனெக்டடான எல்லாரோட நெகட்டிவிட்டி அந்த அந்த ஹோல் ரிசீவ் பண்ணுது. ரிசீவ் பண்ணுறதால அந்த ஒரு குணம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சாலும் மாற்றிக்க முடியாமல் அதை இன்னும் ஜாஸ்தி பண்ணுறாங்க. சரி, இப்படி இந்த ஆறா ஹோல்ஸ் எல்லாம் ஆயிடுச்சு, இதெல்லாம் நம்ம எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது அன்பு, கருணை, பாசம் அப்படின்ற எமோஷன்ஸ் நீங்கள் வந்து மல்டிபிள் ஆக்கணும். அது மல்டிபிள் ஆக்கும்போது அந்த நெகட்டிவ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் போது இந்த பாசிட்டிவ் நீங்கள் ஏற்ற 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 அந்த ஹோல் கொஞ்சம் கொஞ்சமாக மூடி. அண்ட் வந்து உங்கள் ஆறாவும் உங்கள் எத்திரிக்கும் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகணும்னா ஒரே வழி சேவை. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சேவை செய்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக தியான சாதனை அப்படின்றது ஒரு பகுதி, பட் ஆனால் சேவையில் தான் இந்த எல்லாமே வந்து எக்ஸ்பேன்ஷன். எவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸ்பேன்ஷன். இப்போது புத்தர் வந்து எவ்வளோ பெரிய ராஜா, அவர் ஏன் வீட்டுக்கு போகல, ஏன் வந்து ஊர் ஊராக போய் பிச்சை எடுத்து சேவை செஞ்சார், ஞானத்தை சொல்லி கொடுத்தாரு? அதுதான் அவரோட ஆரா அவ்வளோ எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. ஸோ நம்ம ஆரா எக்ஸ்பேன்ஷன், எத்ரிக் எக்ஸ்பேன்ஷன் பண்ணணும்னா ஒன்லி நம்ம எந்த கல்மஷமும் எந்த ஒரு கலப்படம் இல்லாத மனசோட நம்ம இருக்கணும், தூய்மையாக இருக்கணும், எல்லாருக்கும் நன்மை செய்யணும், இந்த சேவை செய்யணும். நமக்கு என்ன முடியுமோ, பணமோ பொருளோ இல்லை நம்ம ஹெல்பிங்கோ ஏதோ ஒன்று இந்த மாதிரி சேவை செய்யும்போது உங்கள் ஆரா எக்ஸ்பேண்ட் ஆகுது, விரிவடையுது. உங்கள் மன உங்கள் மனம் எவ்வளோ தூய்மையாகுதோ ஆரா விரிவடையுது, எத்திரிக்கும் விரிவடையுது. ஸோ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thank you so much.